Hi friends, welcome to S Q Vlog Tamil. ஆக்சுவலாக கோயம்புத்தூர் வேலையாக வந்திருந்தோம். என்னுடைய ஷூ பார்த்திங்கன்னா பழசாயிருச்சு. இந்த கலஞ்சி நல்லாயிருக்கும், பிராண்டட் ஐட்டம். அது டெக்கத்லான் தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அது பிராண்ட் வந்து அருமையாக இருக்கும், imported டெக்கத்லான் தான் கிடைக்கும்.
Your destination is on the left.
வாரண்டி அண்ட் கேரண்டி கொடுப்பாங்க. ஆக்சுவலாக நாம் எந்த டேமேஜ் பண்ணாமல் அதுவாக ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் மாற்றிக்குவாங்க. வேறு எந்த பிராண்டடும் உங்களுக்கு இந்தமாரி மாற்றி தர மாட்டாங்க. ஒரு சிக்ஸ் மந்த்து கொடுப்பாங்க மிஞ்சி மிஞ்சி போனால். இதுமாதிரி டூ இயர்ஸ் தர மாட்டாங்க. இது நல்லாயிருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாப்புல, நீங்கள் அங்கே போய் எடு நல்லாயிருக்குன்னாப்புல. டெக்கத்தில் ஆல்ரெடி நான் எடுத்திருக்கேன். பையனுக்கு ஃபுட்பால் பேட் எல்லாம் வாங்கியிருக்கேன். அது பெங்களூரில் வாங்கினேன். கோயம்புத்தூரில் ஆல்ரெடி வந்திருக்கேன். இப்போ சரி போகலாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் பார்க்க வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஸோ ரன்னிங் ஷூலாம் எங்கே இருக்கு ப்ரோ? அது
அங்கே முன்னாடி ரைட்டில் இருக்கும்.
Seven six point five.
six point five வரும்ண்ணா.
ஒரு வழியாக ப்ளூ கலர் நல்லாயிருக்கு. கிரே பார்த்தீங்கன்னா அழுக்காகிடும். இது நல்லா இருக்குது ஆக்சுவலாக. வந்தீங்கன்னா நீங்களும் டெக்கத்லான் ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸு ஆயிரத்தி அறநூறுவா, நல்லா இருக்குது. இதுவே ஸ்கெட்செலாம் எடுத்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம். அது அமெரிக்கன். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு.